பத்திரிக்கையாளர் மீடியா நண்பர்கள் நான் வளர்த்த குழந்தைகள் என்னை வளர்த்த என் தாய் சூரிய திஷா இதுக்கெல்லாம் இல்லை என் தாய்க்கு நினைக்கிறான்னு நினைக்கிறேன் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இது ரொம்ப சந்தோஷமான நாள் இந்த நாள் இந்த மாற்றம்ன்றது வந்து பெரிய மாற்றம் எனக்குள்ள உருவாச்சு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எல்லா கோவிலுக்கும் நான் ஒவ்வொரு படம் முடிச்ச உடனே எல்லா கோவிலுக்கும் போறது வழக்கம் கோவில் போயிட்டு உடனே ஒரு நாள் ஒரு கனவு அந்த கனவு ஒரு மேஜிக் அந்த கனவு பார்த்தீங்கன்னா மறுநாள் நான் எழுந்துக்கிறேன் என்னை வந்து கண்ணில் தண்ணி வந்துட்டு இருக்கு ஏதோ சந்தோஷமா இருக்கு பட் அந்த வார்த்தைகள் அதெல்லாம் என்னால் மறக்க முடியல இந்த டைமில் அதை சொல்ல விரும்பலை கால நேரம் வரும்போது அது கணவர் என்னன்னு சொல்கிறேன் அதுதான் இந்த மாற்றத்துக்கு உண்டான காரணம் இது வந்து நான் வந்து அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன் இதை சாதிக்க போகிறேன் மாற்றத்தில் இதை நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறத விட செயலில் காமிக்க விரும்புகிறேன் எனக்கு உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதம் வேணும் இன்று முதல் மாற்றம் ஆரம்பம் சிஃப் வினோத் வாங்க மாற்றம் அப்படின்னு ஆரம்பி சொன்ன உடனே சார் என்ன சார் பண்ண போகிறீங்கன்னு கேட்டாரு இல்லை தேடி தேடி போய் எல்லாருக்கும் ஒரு ஒரு வாரம் ட்ராவல் மாதிரி போகலாம் கிராமம்லாம் போய் தங்கி அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சொல்லுங்கள் சார் அதோடைய ஃபுட்டு எல்லாமே நான் பண்ணி போடுறேன் சார் அப்படின்னு சொல்ல டாக்டர் ஷெஃப் இன்த் நிறைய இடத்துல போய்ட்டு ஃபுட் பண்ணுறாரு இது அப்போது சேவையில் இந்த மாற்றத்தில் சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ பிரதர் தேங்க்யூ ஸோ மச் இது வந்து எப்படி சொல்லணுன்னா கடவுளுக்கு பண்ணுற சேவை தான் இது ஸோ அந்த சேவையில் நீங்கள் இணைஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் மாஸ்டர் நிறைய பேர் என்ன மாஸ்டர் நானும் நீங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா நீங்க சொன்னது உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் கூட நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த ஒரு டிவி சீரியல்ல பண்ணிக்கிட்டு ஒரு காமெடியை பண்ணிக்கிட்டு அவன் நீ உங்களுக்கு வர பணத்துல வச்சு நீங்க போய் நிறைய பேருக்கு உதவி செய்றீங்க அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு நீங்க இந்த மாற்றத்துல வந்து சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ நிஷா உங்களை நம்பி ஒரு சில பொறுப்புகள் ஒப்படைக்கிறேன் அந்த கடவுளுக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் நம்ம எல்லாம் சேர்ந்து கொள்வோம் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் என்னுடைய நண்பர் கொஞ்ச நாள் தான் ஆச்சு படைக்கு சீசர் மை பாய்

அந்த மாணவ ஊனமற்றவர்களுக்கு வந்து சைக்கிள் கொடுத்தது மற்ற உங்க குழந்தைங்களை படிக்க இத்தனை குழந்தைங்கள நீங்கள் படிக்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசினார் என்கிட்ட பேசிட்டு பிரதர் எனக்கு ஒன்று தோணுது பிரதர் அப்படின்னாரு சொல்லுங்க பிரதர் அப்படின்னு நானும் மாற்றத்தில் இணையிறேன் கண்டிப்பாக வாங்க சார் இதில் என்ன சார் பெரிய எனக்கு ரொம்ப சந்தோஷம் இது பேசுவார்ன்னு நினைக்கவே இல்லை நான் நினச்சது ஏதோ கூத்து போடுறது பேச போடுறாரு நான் எங்கே ஷூட்டிங் போனேன் அங்கே ஷூட்டிங் போனேன் இப்படி நடந்து தினமும் பேசிப்போம் மாற்றத்தில் இணைய போகிறீங்களா சார் தேங்க்யூ சார் அப்படின்னு ஸோ மாஸ்டர் இதை பார்க்கும்போது இது ஏதோ ஒரு நல்ல பெரிய ஆசீர்வாதம் மாதிரி தெரியுது மாஸ்டர் எனக்கு ஸோ நான் இதில் வந்து ஜாயின் பண்ணிடுறேன் நீங்கள் எப்போ வேணால் கூப்பிடுங்க நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன் சார் நீங்கள் வந்து இங்கே சேர்ந்தது எங்கள் பெரிய விஷயம் சார் ஆனால் நான் எந்த கிராமத்துக்கு கூப்பிட்றேனோ வாங்க சார் கஷ்டத்தை போய் பார்க்கலாம் சார் எந்த குப்பத்து கூப்பிட்றோன்னோ வாங்க சார் அவங்க எப்படி படுக்கிறாங்க எப்படி தூங்குறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் எல்லாருமே இறங்கி பண்ணுவோம் சார் நம்ம தூரம் வந்து தான் சார் அவங்களுடைய பெயின் தெரில இந்த வெயில் காலத்தில் தகர வீட்டிலலாம் வாழறாங்க சார் அப்படின்னா எஸ் நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வர மாஸ்டர்னு சொன்ன சினிமாவில் மட்டும் எனக்கு லக்கியான பேர் இல்லை இது இந்த மாற்றத்துலையும் ஒரு லக்கியான பேராக மாறிடுச்சு இந்த அன்பு உள்ளத்துக்கு நான் வாழ்நாள் ஃபுல்லாக கடமைப்பட்டிருப்பேன் எச் சார் சூர்யா சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இங்கே நின்று உருவாக்கி இத்தனை பேருக்கு நான் ஒரு சேவகனாக வந்து வேலைக்காரனாக வந்து பண்ணுறதுக்கு காரணம் என்னுடைய தாய் கண்மணி சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க எப்படி நான் வந்து என் குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்து இப்போ அவங்க வந்து பேசுகிறாங்களோ அந்த மாதிரி என்ன சொல்லி சொல்லிக் கொடுத்து வளர்த்தாங்க அவங்க பெருசாலாம் ஒண்ணும் அவங்க மிகப்பெரிய ஃபேன் அவங்க கொடுத்து வளர்த்ததெல்லாம் திருக்குறள் மேலே சொல்லி கொடுப்பாங்க உட்காந்து சொல்கிறா அப்படின்னு என்னம்மா சொல்லு இது இதை கத்துக்கோ இந்த பாட்டை கத்துக்கோ அப்படின்னா சரிம்மா தர்மம் தலைக்காக்கும் தக்க சமாளித்தில் உயிர்காக்கும் கூட இருந்தே ஒழிப்படுத்தாலும் கொடுத்தது காத்திருக்கும் அள்ளி கொடுத்து வாழ்பவன் என்றும் ஆனந்த பூந்தோப்பு வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை இது நான்கு மலைப்பூ மலை போலே வரும் சோதனையாகவும் பனி போல் தீர்ந்துவிடும் உன்னை வாழ விடாதவன் வந்து உன் வாசலை வணங்கிட வைத்துவிடும் செய்த தர்மம் தலை காட்ட ஊறி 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 அப்புறம் எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுல எல்லாரும் எல்லார்களும் சொல்லுவாங்க என் பிள்ளை நான் எம்ஜிஆர் மாரி என் தலைமை எஞ்சியார் மாரி நான் வளர்த்து காமிக்கிறேன் பாரு அப்படிங்க ஊரில் இருக்கிறவங்களாம் கிண்டில் பண்ணுவாங்க ஆமாம் இவர் இருக்கிற கலருக்கும் அவருக்கு இருக்கிற கலருக்கும் எஞ்சியார் வளர்த்து காமிக்கிறாங்க நான் கலரில் எஞ்சியார் இல்லையோ ஆனால் எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்து வளர்த்ததில் எம்ஜிஆரில் ஒரு துளியாக வளரணும்னு நான் சட்டப்படுவேன் எங்கள் அம்மா வந்து இப்போ வந்து சின்ன வயசில் பிரேன் டியூமர் வந்து விட்டு வந்தாங்கன்னு வச்சிங்களேன் இந்த இடத்துல நான் நின்று இருக்க மாட்டேன் ஸோ இந்த சேவையை வந்து எங்கள் அம்மாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள் இந்த சேவையை நாளையிலேருந்து தருவாங்க நம்ம இவ்வளோ பண்ணுறோன்னா இதுக்கெல்லாம் என்னுடைய தம்பி என்னுடைய ஒய்ஃபு என்னுடைய தம்பியுடைய குட்டி அவங்க ஒய்ஃபெல்லாம் வீட்டில் எல்லாருமே வந்து இதை நீங்கள் பண்ணாதீங்க ஏன் இவ்வளோ காசு எடுத்துகிட்டு போய் போடுறீங்க அப்படின்னு கேட்டால் என்னால் பண்ண முடியாது குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு உதவியாக இருக்காங்க செய்க்க நான் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ என்னுடைய குடும்பத்தாருக்கும் இந்த டைமில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இதுக்கு மேலே அதிகமாக பேச விரும்பலை சொல்கிறத விட செயலில் காமிக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுடைய ஆசீர்வாதம் மாற்றம் இன்று முதல் ஆரம்பம் யார் வேணால் வந்து சேருங்க மாற்றத்தை உருவாக்கலாம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார் அனுபவத்தில் பட் குழந்தைங்களுக்கு அந்த சுவையான உணவை என் கையால் சும் சமைச்சி கொடுத்து அவங்கள வந்து மகிழ்விக்கிறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம் சார் சார் ஷெஃப் அப்படின்னு சொன்னேன் உடனே அண்ணன் சொன்னார் மாஸ்டர் சொன்னார் சரி ஷெஃப் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் வி பி வித் யூ அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணார் ஸோ ஐம் வெரி ப்ரவுட் டு பி அ பார்ட் ஆஃப் யூனோ மாற்றம் அண்ட் த என்டையர் யங்ஸ்டர் கம்யூனிட்டி ஃபேன்ஸு எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு வணக்கம் என் சைட்ல இருந்து ஏன்னா எல்லாரோட ஒரு டீம் எக்ஸ்பர்ட் தான் ஆயிரம் பேர் சேர்ந்ததான் தேர் எழுக்க முடியல அது மாதிரி இங்க ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அது மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு முயற்சிக்கு எல்லாரும் உறுதுணையா வந்து நீங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருக்கீங்க லவ் யூ ஆல் தேங்க்யூ தேங்க்யூ லாரன்ஸ்னா தேங்க்யூ லவ் யூ சார் எல்லோருக்கும் வணக்கம் தூசி ராகவேந்திராய் நமக்கு இறந்து இருக்க அனைவருக்கும் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க நான் வணங்கும் ஸ்ரீ எடுத்துக்கொண்டேன் இந்த மாற்றம் எனக்கே தெரியாது நான் யூடியூப் பார்த்துட்டேன் இந்த சாமி மாற்றம் மாற்றம் வந்து வாரம் என்ன இன்னும் எதுவும் ஷாக் ஆயிடுச்சு சரி அப்புறம் ஆரம்பிச்சு போன கூட நான் போட்டு பேசல அவரே வந்தார் என்ன பண்ணாட் கேட்டுக்கிட்டேன் நான் மாற்றம் வர்றது எதுவும் சொல்லலையே என்னட்டாரு சிரிச்சுட்டு தலையாட்டினார் தெரியாமல் கொஞ்சம் எதுவுமே ஒரு சஸ்பென்ஸாக தான் எனக்கு சொல்லுவாரு அதனால சரி அடுத்து என்னால் இருந்தேன் இன்னைக்கு கூப்பிட்டா ட்ரஸ்ட்டுக்கு அம்மான்னு சொல்லி கூப்பிட்டா அவரே அதிர்ச்சி ஆகி போச்சு அப்புறம் இங்கே வரச்சாகி இப்போ பேசும்போது தான் தெரிஞ்சுது பெரிய மாற்றமே உருவாகி இருக்குது என் பிள்ளை அப்போ இருந்தே உதவி பண்ணுவாரு நல்லா தெரியும் ஆனால் இது பெரிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு இது அப்படியே இருக்கணும் சேவையாகவே இருக்கணும் அரசியல் மட்டும் வாங்கிக்கிட்டாதப்பா மக்கள் மக்கள் சேவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கும் ரொம்ப ஆசை விவசாயிகளும் பார்க்கணும்னு ஏன்னா ரொம்ப வீடு செயலியும் வீட்டிலும் கஷ்டப்படுறாங்க அங்கே அந்த ரூபா இருக்கிறாங்க அதெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு மனசுக்குள்ள ரொம்ப ஆசை அது என் பிள்ளை நிறைய நான் ரொம்ப பேசி பழக்கலாம் மேடையில் என் குழந்தையும் நீங்கள் இருக்கிறவங்களும் நல்லபடியாக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அவர் கை கொடுத்து பெரிய ஆளாக்கணும் ஏற்கனவே நான் எல்லாருக்கும் போயிட்டு குழந்தைங்க இவர் எல்லாருக்கும் கோயில் கோயிலா போய் அர்ச்சனை பண்ணிட்டே இருப்பேன் ஒரு மக்கள் நல்லா இருக்கணும் காலையில எழுந்தவொடனே பூமியை தொட்டு கும்பிடுவேன் பூமி மாத்தா எல்லாரையும் நல்லா வச்சுக்கோ மக்களை எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு வணங்குவேன் பூமி அப்புறம்தான் என் த தரையில வைப்பேன் விட்டு இறங்கும் தரையில காலை வைக்கவே மாட்டேன் குனிஞ்சி கையை வச்சு பூமி மாத்தா வேண்டிப்பேன் அப்புறம் அஞ்சு பஞ்சு பூதன்களும் எங்களை காக்க வேண்டும் மக்களை காக்க வேண்டும் என்று வேண்டிக் ஆனால் தெய்வம் தான் சாமியை தெய்வம் தெய்வந்தான் நம்மளுக்கு அவங்கள மறக்கவே கூடாது அவங்க இருந்தால் நம்ம எல்லாமே நல்லா இருப்போம் நல்லா மேலே வரும் என் குழந்த இன்னும் தீர்க்காயிசோடு இருந்த எல்லாருக்கும் நல்லா சேவை பண்ணணும்னு ஆசை இந்த கொரோனா காலத்தில் கொஞ்சம் ஸ்டாப் ஆகியிருந்தது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு என்னை சார்ந்த இந்த ரோஸ்வன் எல்லாரையும் வருத்தப்பட்டேன் என்னம்மா ட்ரெஸ்ட் அர்த்தம் இல்லை ஒன்னும் இல்லை கஷ்டமா இருமான் அது மறுபடியும் ஷார்ட் ஆயிடுச்சு நிறையன்றதுக்காக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் இதுதான் என்னுடைய சந்தோஷம் குடும்பத்தினர் ராஜா மற்றும் ராஜேஸ்வரி ஆகியோர் மேடைக்கு அழைக்கிறோம் முதல் கட்டமாக இன்று அவர்களுக்கு இந்த டிராக்டரோட கீ கொடுக்க போறாங்க அந்த குடும்பத்திலிருந்து இரண்டு பேரை புது பீஸ் அழைக்கிறோம் ராஜா எல்லாருக்கும் வணக்கம் இந்த தொழிலாளர் தினத்தை அன்னைக்கு இன்னைக்கு இந்த மாற்றம் நான் இவ்வளவு தூரம் விழுப்புரம் மாவட்டத்தில இருந்து நாங்க வந்து நின்று அந்த வாய்ப்பே எனக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பா அவங்க கணவர் இறந்துட்டாங்க பிள்ளைங்க தான் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் அண்ணகிட்ட வந்து மாஸ்டர் அவங்க வந்து விண்ணப்பிச்சிருந்தோம் இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை ஏதாவது உதவிக்கு அதை வந்து இவ்வளோ சீக்கிரமா உண்மையாவே வந்து இத நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு சீக்கிரமா உடனடியா கூப்பிட்டு எனக்கு வந்து இந்த விவசாயத்தோடைய முதுகெலும்பு கண்டிப்பா அந்த டிராக்டர் கொடுத்து நீயும் நல்லா இருக்கணும் உன்னை சுத்தி இருக்கிற சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீ உதவி செஞ்சு அந்த மகிழ்ச்சியை கண்டிப்பா வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருந்தாங்க இந்த மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பா என்னுடைய ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஏணிப்படி புடிச்சு ஏறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னா கண்டிப்பா தெரியல அந்த வாய்ப்பை எனக்கு அந்த ஏனிப்பறியை பிடிச்சி ஏற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா அண்ணன் கொடுத்துருக்காங்க அந்த வாய்ப்புக்கு நான் கண்டிப்பா வந்து மனதார பாராட்டிக்கிறேன் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பா வாழ்க்கையில மிகப்பெரிய கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமை கண்டிப்பா வருவான் என்னை சார்ந்தவர்களையும் கண்டிப்பா அந்த நிலைமை கண்டிப்பா கொண்டு வருவன் இதை முதல்ல அந்த விவசாயத்துக்காக அண்ணா கொண்டு கொடுத்தது மன மிகுந்த மகிழ்ச்சியா நன்றி என் தெரிவித்துக் கொள்கிறேன் கண்டிப்பா வந்து இந்த இடத்துல நின்று பேச எனக்கு தெரியல இப்ப ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க இது கண்டிப்பா சர்வ சாதாரண கிடையாது சாதாரணமா யார் வேணுமாலும் எப்படி வேணுமாலும் சொல்லிடலாம் விவசாயத்தை முதல்ல கண்டிப்பா முன்னுக்கு எடுத்தது அது கண்டிப்பா அண்ணனுடைய பாதங்களை தொட்டு மனசார வணங்கி அது இன்னும் மென்மேலும் இதுல எல்லாருமே இணைஞ்சு அண்ணன் மூலம் இணைஞ்சி அதை மென்மேலும் நல்ல ஒரு லெவல் கொண்டு போகணும் அப்படின்றத மனசார ஆசையோட எல்லாமே இறைவனையும் எல்லாருமே வேண்டி வணங்கி கண்டிப்பா கேட்டுக்கிறேன் கட்டாயமா செய்யலாம் அண்ணன் வளர்த்த எப்படி குழந்தைங்க அதே போலதான் ஒரு ஒரு கிராமத்துல இருந்தாலும் ஒரு ஏனி எப்படி கிடைக்கும் அந்த ஏனி மேல ஏறலான்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சிட்டு இருந்தோம் நேற்று வந்து அண்ணன் பேசும்போது எனக்கு ஒண்ணும் புரியல என்ன பேசணும் எப்படி என்னான்றதே ஒண்ணும் புரியல தான் வந்து நின்றுட்டு இருந்தோம் ஆனா திருப்புன்னு இன்னைக்கு வாங்க உங்களுக்கு தரான்னு சொல்லி சொல்லும் போது அது அது ஒரு மிகப்பெரிய பிரமிப்பா தான் இருக்குது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பிரமிப்பு கண்டிப்பா அதுல கண்டிப்பா எனக்கு செய்யறத கண்டிப்பா என்னால முடிஞ்சத கண்டிப்பா நானும் வந்து அது இணைஞ்சு செய்வேன் அதுல இன்னைய முதல் நாள நானும் நிக்கிறேன் எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய கண்டிப்பா ஒரு வெற்றியா நான் நினைக்கிறேன் மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறான் எனக்கு இவர் கொடுக்குற இந்த டிராக்டர் வந்து நீ அங்க பாத்து உங்களுக்கு கொடுக்குற இந்த டிராக்ட்ருக்குல்ல எப்படி படிப்பை கொடுத்தணும் அந்த மாதிரி அந்த படி படிச்சுக்கிற பசங்க இப்போ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க நீங்கள் டிராக்ட்ரை ஓட்டிக்கிங்க உங்கள் குடும்பத்துக்காக சம்பாதிங்க மீறி இருக்கிற டைமில் மற்ற விவசாயிகள் வந்து கேட்டால் அவங்களுக்கும் நீங்கள் எப்போ ரெக்டாக இதுதான்